Harry Potter and the Cursed Child Act three Scene eight Edge of the Forbidden ஃபாரஸ்டில் nineteen ninety ஃபோரில் இந்த சீன் நடக்குது. ஸ்கார்பியஸும் ஹெர்மோயினியும் ரானும் ஸ்னேப்பும் ட்ரைவிசார்ட் டோர்னமெண்ட் நடந்துச்சுல, அங்கே ஃபர்ஸ்ட் டாஸ்க் அந்த டைமுக்கு திரும்பவும் போயிடுவாங்க. லூடோ பேக்மேன் எப்பவும் போல் அங்கே கத்திக்கிட்டு இருப்பாரு. செட்ரிக் டிகரி ஸ்டேஜுக்கு என்டர் ஆயிட்டான். அவன் பார்க்க ரெடியாக இருக்கான், பயந்து போயிருக்கான், ஆனால் ரெடியாக இருக்கான் அப்படின்னு அவர் எப்பவும் போல் அங்கே கத்திட்டு இருப்பாரா. டிராகன் கிட்ட இருந்து செட்ரிக் அங்கே இந்த பக்கமும் அந்த பக்கமும் தாவி ஓடிட்டு இருப்பானா. அவனோட மந்திரக்கோலை அவன் வெளியில எடுத்து ரெடியாக வச்சிருப்பான். இது ரொம்ப நேரம் எடுத்துட்டு இருக்கு. டைம் டர்னர் வேற ஸ்பின் ஆக ஆரம்பிச்சிருச்சு, சுத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அங்கே ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரு. இந்த யங்கான பிரேவான ஹேண்ட்ஸமான பையன் என்ன மந்திரத்தை போட போறான்னு தெரியலையே அப்படின்னு லூடோ பேக்மேன் கத்திட்டு இருப்பாரு. கரெக்டா அப்போ ஆல்பஸ் செட்ரிக்கோட மந்திரக்கோலை பார்த்து எக்ஸ்பிலியார்ம ஸ்பெல்ல போடுவான். ஹெர்மோயினி அந்த ஸ்பெல்லை பிளாக் பண்ணிரும். ஆல்பஸ் அவனோட கையில இருக்கிற மந்திரக்கோலை பார்ப்பான். என்னாச்சு, ஏன் இது ஒர்க் ஆகலை அப்படின்னு அன்ஷுவராக அதை பார்த்துட்டு இருப்பான். நல்லா பார்த்துக்கோங்க, ஆல்பஸும் ஸ்கார்பியஸும் டம்ஸ்ட்ராங் ரோப்ஸை போட்டுட்டு அந்த ஸ்டேஜில் நின்று இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ வந்திருக்கிற ஸ்னேப்பு, ஹெர்மோயினி, ரான், ஸ்கார்பியஸ் இவங்கெல்லாம் பின்னாடி நின்று இதை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஹெர்மோயினி அந்த ஸ்பெல்லை பிளாக் பண்ணிருமா. டைம் டர்னர் அங்கே ரொம்ப இப்போ சுற்ற ஆரம்பிச்சிடும். அவங்கெல்லாம் பேனிக் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ திரும்ப இவங்க நாலு பேரையுமே அந்த டைம் பின்னாடி பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும். நாயா அங்கே இருக்கிற கல்லை செட்ரிக் நாயா மாத்திட்டான். வாவ், அந்த டிராகன் செட்ரிக்கை விட்டுட்டு இப்போ நாயை துரத்திட்டு இருக்கு அப்படின்னு லூடோ பேக்மேன் அங்கே பயங்கரமாக கத்திட்டு இருப்பாரு. இதோட Act three Scene eight Edge of the Forbidden ஃபாரஸ்டில் nineteen ninety ஃபோரில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் த்ரீ சீன் நைனுக்கு போவோம். இந்த சீனும் எட்ஜ் ஆஃப் the forbidden ஃபாரஸ்டில் தான் நடக்குது. நைன்டீன் நைன்டி ஃபோரில் நடந்த ட்ரைவிசார்ட் டோர்னமெண்ட்லேருந்து இப்போ அப்படியே இவங்க ப்ரெசன்ட் டைமுக்கு வந்துருவாங்களா? அந்த எட்ஜ் ஆஃப் the forbidden ஃபாரஸ்ட்டில் தான் இப்போ நின்றுட்டுருப்பாங்க. ரானுக்கு அங்கே ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்கும், பயங்கரமாக அங்கே வலிச்சிட்ருக்கும். ஸ்னேப் திரும்பி பார்ப்பார், சுற்றி பார்ப்பார். அவருக்கு டக்குன்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு அவங்க என்ன மாதிரி பஞ்சாயத்தில் இப்போ பிரச்சனையில் இருக்காங்கன்னு. ஆவ் ஆவ் ஆ அப்படின்னு ரான் பயங்கரமாக அங்கே கத்திட்டு இருப்பான். ரான் ரான் இது உன்னை என்ன பண்ணிருச்சு அப்படின்னு ஹெர்மாயினி கத்திட்டு இருக்கும். ஓ நோ, எனக்கு இது தெரியும் அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். இந்த டைம் டர்னர் ஆல்பஸையும் ஏதோ பண்ணுச்சு, ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் அங்கே போயிட்டு திரும்ப வந்தபோது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். ஏன்னா ஆல்பஸும் ஸ்கார்பியஸும் ஃபர்ஸ்ட் டைம் இந்த டோர்னமெண்ட்டுக்கு போயிட்டு வருவாங்கள்ல, நைன்டீன் நைன்டி ஃபோரில் நடந்த டோர்னமெண்ட்டுக்கு போயிட்டு செட்ரிக்கோட மந்திரக்கோலை எக்ஸ்பிலியார்மஸ் ஸ்பெல்லை போட்டு பிடுங்குவானுங்கள. அப்போ திரும்ப வந்தபோது ஆல்பஸ் மயக்க போட்டு கீழே விழுந்துருவான். அவனை கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல் விங்கில் தான் அவன் படுத்திருப்பான். இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாரி கூட அப்போது ஹாஸ்பிட்டல் விங்கில் இருக்கிற டம்பிள்டோரோட போர்ட்ரேட் கூட பேசிகிட்டு இருப்பான். இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சீன்லாம். இந்த நேரத்தில் தான் இதை நீ சொல்லுவியா அப்படின்னு ரான் அந்த வழியில் துடிச்சுக்கிட்டே கேட்டுட்டு இருப்பான். நம்ம கிரவுண்டுக்கு மேலே இருக்கோம், நம்ம இங்கேருந்து போயே ஆகணும் இப்போவே அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். ரான் உன்னால் ஸ்டில் நடக்க முடியும், கமான் வா அப்படின்னு ஹெர்மோயினி இழுத்துட்டு இருக்குமா. ரான் நிமிர்ந்து நிற்பான், பயங்கரமாக பெயினில் கத்துவான்.
ஸ்னேப் அப்போ அவரோட மந்திரக்கோலை உயர்த்திடுவாரு. அது ஒர்க் ஆச்சா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்டுட்டு இருப்பானா. நம்ம அந்த ஸ்பெல்லை பிளாக் பண்ணிட்டோம், செட்ரிக்கோட மந்திரக்கோல் அவன்கிட்ட தான் இருந்துச்சு, ஆமா அது ஒர்க் ஆயிருச்சு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். பட் நம்ம தப்பான இடத்துக்கு திரும்ப வந்திருக்கோம், நம்ம வெளியில இருக்கோம், நீ வெளியில இருக்க அப்படின்னு ஸ்னேப் சொல்வாரு. நம்ம டைம் டர்னரை திரும்ப யூஸ் பண்ணணும், இங்கிருந்து கிளம்பணும் அப்படின்னு ரான் அங்க வழியில துடிச்சுட்டே சொல்லிட்டு இருப்பான். நம்ம ஃபர்ஸ்ட் எங்கேயாவது மறைஞ்சு போயிருக்கணும், நம்ம மோசமாக இங்கே எக்ஸ்போஸ் ஆகி நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு ஸ்னேப் கத்துவார். அப்போது சடனாக அந்த இடத்த சுற்றி அப்படியே ஐஸ் கோல்டாக காத்தடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி மூச்சு விடுற அந்த ஃபீல் அங்கே வந்துட்டு இருக்கும். பிளாக் ரோப்ஸை போட்டிருக்க ஏதோ உருவங்கள் அங்கே அப்படியே உயரும். பார்த்தா அது டிமெண்டர்ஸ். டூ லேட் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். இது மோசமாக டிசாஸ்டராக ஆக போகுது அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். ஹெர்மாயினிக்கு தான் இப்போ என்ன பண்ணணுன்றதை ரியலைஸ் பண்ணிருச்சு போல. அதுங்க என்ன தேடி தான் வந்திருக்குங்க, உங்களை கிடையாது. ரான், I love you, நான் எப்போவுமே உன்னை தான் லவ் பண்ணியிருக்கேன். நீங்கள் மூணு பேரும் இப்போ இங்கேருந்து ஓடுங்க, இப்போவே போங்க அப்படின்னு ஹெர்மாயினி கத்தும். என்னது அப்படின்னு ரான் கத்துவான். என்னது அப்படின்னு ஸ்கார்பியஸும் கத்துவான். ஃபர்ஸ்ட் இந்த லவ் விஷயத்தை பற்றி பேசலாமா அப்படின்னு ரான் வேக வேகமாக அங்கே கேட்டுட்டு இருப்பான். இது ஸ்டில் வால்டமோட்டோட உலகம் தான், அண்ட் என்னால் சுத்தமாக இதுக்கு மேலே முடியாது, அடுத்த டாஸ்க்கை ரிவர்ஸ் பண்ணாதான் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். ஆனால் அந்த டிமெண்டர்ஸ் உன்னை கிஸ் பண்ணிருங்க, உன்னோட ஆன்மாவை உனக்குள்ளே இருந்து அதுங்க உறிஞ்சிருங்க அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். அண்ட் then நீங்கள் பாஸ்டில் நடந்ததை சேஞ்ச் பண்ணுங்க, அப்போ இது எதுவுமே நடக்காது, போங்க இப்போவே அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. அந்த டிமெண்டர்ஸ் இவங்களை சென்ஸ் பண்ணிருச்சுங்க போல. ஏன்னா இப்போ அதுங்க எல்லா பக்கமும் இருந்தும் இவங்க இருக்கிற இடத்த பார்த்து வேகமாக வந்துக்கிட்டு இருக்குங்க. போங்க, நம்ம இப்போவே இங்கேருந்து போகணும் அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு ஸ்கார்பியஸோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருப்பாரு. ஸ்கார்பியஸ் வேற வழியே இல்லாமல் ஸ்னேப் கூட போவான். ஹெர்மாயினி ரானை பார்க்கும். நீயும் அவங்க கூட இப்போ போகணும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். வெல், அதுங்க கொஞ்சம் என்னையும் தேடி தானே வருதுங்க, எனக்கு உடம்பு ஃபுல்லாக பயங்கரமாக வலிக்குது இப்போது, அண்ட் you know நான் அவங்க கூட போகிறதுக்கு இங்கவே இருந்துருவேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு எக்ஸ்பெக்டோ அப்படின்னு கத்துவானா. ஆனால் அவன் அந்த ஸ்பெல்லை போட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஹெர்மாயினி வேகமாக போய் அவனோட கையை ஸ்டாப் பண்ணிடும். அந்த டிமெண்டர்ஸுங்களை நம்மளை சுற்றியே நம்ம வச்சுருப்போம், அந்த பையனுக்கு நம்மளால் முடிஞ்ச பெஸ்ட் சான்ஸை கொடுக்கணும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லுமா. ரான் ஹெர்மாயினியை பார்த்துட்டு ரொம்ப சோகமாக ஓகேன்ற மாதிரி தலையாட்டுவான். ஒரு பொண்ணு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். அப்புறம் ஒரு பையன், எனக்கு அந்த ஐடியா ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ரான் சொல்லுவான். இப்போ அவன் திரும்பி பார்ப்பானா, அவங்களோட விதி என்னன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அவன் சொல்வான். என்னை கிஸ் பண்ணு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். ரான் யோசிச்சுட்டு அதையே பண்ணுவான். தென் அவங்க ரெண்டு பேரையுமே அப்படியே பிரித்து அந்த கிரவுண்டில் போட்டு அவங்களுக்குள்ளே இருந்து ஒரு மாதிரி கோல்டு அண்ட் ஒயிட் கலரில் இருக்கிற ஏதோ ஒன்று அவங்களோட பாடியிலேருந்து அப்படியே வெளியில் வரும். பிடிச்சி அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கும் டிமெண்டர்ஸ். Which means அவங்களோட ஆன்மாவை அவங்களோட உடம்புல இருந்து உறிஞ்சு எடுத்துருங்க. அது பார்க்கவே ரொம்ப கொடூரமாக பயங்கரமாக இருந்தது. ஸ்கார்பியஸ் எதுவுமே பண்ண முடியாமல் அதை நின்று தூரத்தில் நின்று பார்த்துட்ருப்பான். நம்ம தண்ணிக்குள்ளே போகணும், நடந்து போ, ஓடாத அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு ஸ்கார்பியஸை பார்ப்பாரா.
காமாரு ஸ்கார்பியஸ், அதுங்களுக்கு கண்ணு வேணா தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உன்னோட பயத்தை அதுங்கனால சென்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்வாரா. ஸ்கார்பியஸ் நிமிந்து ஸ்னேப்பை பார்ப்பான். அவங்களோட உடம்புக்குள்ளே இருந்த ஆன்மாவை அதுங்க உறிஞ்சு எடுத்துருச்சுங்க அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். அப்போ ஒரு டிமெண்டர் வேகமாக பறந்து வந்து ஸ்கார்பியஸ் முன்னாடி லேண்ட் ஆகும். வேற ஏதாவது பற்றி யோசி ஸ்கார்பியஸ், உன்னோட தாட்ஸை ஆக்குப்பை பண்ணு அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். எனக்கு ரொம்ப கோல்டாக இருக்குது, என்னால் பார்க்க முடியல, என் உடம்புக்குள்ளே ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது, என்ன சுற்றியும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். நீ ஒரு ராஜா, நான் ஒரு ப்ரொஃபஸர், நீ ஒரு ஸ்கார்பியன் கிங். அதுங்களுக்கு ஏதாவது நல்ல ரீசன் இருந்தால் மட்டும்தான் அட்டாக் பண்ணுங்க. உனக்கு பிடிச்சதை பற்றி யோசி, நீ எதுக்காக இதை பண்ணுறேன்றதை பற்றி யோசி அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். எனக்கு எங்கள் அம்மாவோட குரல் கேட்குது, அவங்க அவங்க என்னை அவங்களுக்கு உதவி பண்ண சொல்கிறாங்க, ஆனால் என்னால் உதவி பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியுது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். நான் சொல்கிறத கேளு ஸ்கார்பியஸ், ஆல்பஸை பற்றி யோசி, உன்னோட இந்த கிங்டமே நீ ஆல்பஸ்க்காக தானே இப்போ விட்டு கொடுக்குற அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். ஆனால் ஸ்கார்பியஸ்னால அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த டிமெண்டர்ஸ் இவனுக்கு ஒரு ஃபீல் கொடுத்துட்டு இருக்குதுங்கள, அதில் அவன் அப்படியே கன்சியூம் ஆகி இருப்பான். ஒருத்தவங்க, இதுக்கு ஒரே ஒருத்தவங்க மட்டும் போதும். நான் லில்லிக்காகலாம் ஹாரியை காப்பாற்றலை. அவள் எதை நம்பினாலோ, அவள் எந்த விஷயத்தை நம்பினாலோ அந்த விஷயத்துக்கு நானும் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தேன். அண்டு இது எல்லாமே பாசிபிள் தான். அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து நானும் எனக்குள்ளே அதை நம்ப ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். ஸ்கார்பியஸ் இப்போது ஸ்னேப்பை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு அந்த டிமெண்டர் கிட்டேருந்து தைரியமாக விலகி நிற்பான். உலகம் மாறும், அண்ட் அது கூட சேர்ந்து நம்மளும் மாறுவோம். இந்த உலகத்தில் நான் நல்லா தான் இருக்கேன், பட் இந்த உலகம் நல்லா இல்லை, ஸோ எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். சடனாக அங்கே டொலாரஸ் அம்பிரிட்ஜ் இவங்க முன்னாடி எமர்ஜ் ஆகி வந்து நிற்பாங்க. ப்ரொஃபஸர் ஸ்னேப் அப்படின்னு அவங்க கத்துவாங்க. ப்ரொஃபஸர் அம்பிரிட்ஜ் அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். நீங்கள் இதை கேள்விப்பட்டீங்களா? அந்த துரோகி, அந்த மட்டமான ரத்தம் ஹெர்மோயினி கிரேஞ்சரை நம்ம பிடிச்சிட்டோம், அவள் அங்கே தான் கிடக்குறா அப்படின்னு டொலாரஸ் அம்பிரிட்ஜ் சொல்வாங்க. ஓ that's fantastic அப்படின்னு ஸ்னேப் சொல்வாரா. டொலாரஸ் அப்படியே ஸ்னேப்பை ஒரு மாதிரி குத்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவரும் அப்படியே பார்த்துட்டு இருப்பாரா. உங்கள் கூட தான் அந்த கிரேஞ்சர், உங்கள் கூட தான் இருந்தா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஏன் கூடயா, நீங்கள் ஏதோ தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். உங்கள் கூடயும் scorpius malfoy கூடயும் எந்த ஸ்டூடெண்ட் மேலே என்னோட கன்சர்ன் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கோ அந்த ஸ்டூடெண்ட் கூட அப்படின்னு டொலாரஸ் அம்பிரிட்ஜ் சொல்லுவாங்க. வெல் அப்படின்னு ஸ்கார்பியஸ் அப்படியே இழுப்பானா. டொலாரஸ், எங்களுக்கு கிளாஸுக்கு லேட் ஆகிட்டுருக்கு, so if you'll excuse us அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. உங்களுக்கு கிளாஸுக்கு லேட் ஆகிட்டு இருக்குன்னா ஸ்கூலை பார்த்து நடந்து போகாமல் எதுக்காக லேக்கை பார்த்து நடந்து போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு டொலாரஸ் அம்பிரிட்ஜ் கேட்பாங்க. இந்த இடமே இப்போ அவ்வளோ சைலண்ட்டாக இருக்குமா. அண்ட் then Snape அங்கே ரொம்ப ரொம்ப அன்யூஷுவலாக இருக்கிற ஒரு விஷயத்த செய்வார். Which means அவர் அங்கே ஸ்மைல் பண்ணுவார். எவ்வளோ நாளாக உனக்கு என் மேலே சந்தேகம் அப்படின்னு ஸ்னேப் கேட்பார். டொலாரஸ் அம்பிரிட்ஜ் இப்போ அவங்களோட பாக்கெட்குள்ளே இருக்கிற மந்திரக்கோலை வெளியில் எடுப்பாங்க. பல வருஷமா நான் முன்னாடியே ஆக்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. ஆனால் ஸ்னேப் அங்கே அவரோட மந்திரக்கோலை அவ்வளோ ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணிடுவார். டிபல்சோ அப்படின்னு அவர் கத்துவாரா. டொலாரஸ் அப்படியே அந்த காற்றுல அப்படியே பறந்து போய் பின்னாடி விழுவாங்க.
அவங்க நிற்கிற இடமே அந்த வானமே அவ்வளோ பிளாக்காக ஆக ஆரம்பிக்குமா. எக்ஸ்பெக்டோ பேட்ரோனம் அப்படின்னு ஸ்னேப் கத்துவார். அவரோட மந்திரக்கோல்லேருந்து அவ்வளோ அழகாக அவ்வளோ ஒயிட்டாக டோ ஷேப்பில் இருக்கிற உருவம் வெளியில் வரும். அவரோட பேட்ரோனஸ் முன்னாடி ஓடும். டோவா லில்லியோட பேட்ரோனஸ் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வார். ஸ்ட்ரேஞ்சாக இருக்குல்ல, நமக்குள்ளேருந்து என்ன வெளியில் வருதுன்னு அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா. இப்போ அவங்கள சுற்றி எல்லா பக்கம் இருந்தும் டிமெண்டர்ஸ் வர ஆரம்பிச்சிருங்க, எல்லா சைடு இருந்தும் வர ஆரம்பிச்சிருங்களா. ஸ்னேப்புக்கு இங்கே என்ன நடக்க போகுதுன்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நீ இப்போ இங்கேருந்து ஓடு, என்னால் இதுங்களை எவ்வளோ நேரம் இங்கே வைக்க முடியுமோ அவ்வளோ நேரம் நான் தக்க வச்சிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்வார். என்னோட இருள் சூழ்ந்த இடத்துல எனக்கான வெளிச்சமாக நீங்கள் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வானா. எனக்கு இந்த லைன் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. லைக் என்னோட டார்க்னஸில் என்னோட லைட்டாக நீங்கள் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு அவன் சொல்வானா. எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்னேப் அப்படியே ஸ்கார்பியஸை பார்ப்பாரு. அவரோட ஒவ்வொரு இன்ச்சும் அப்படியே ஹீரோ மாதிரி இருக்கும். அவர் சாஃப்டாக அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணுவார். ஆல்பஸ் கிட்ட சொல்லு, ஆல்பஸ் செவரஸ் கிட்ட சொல்லு, என்னோட பேரை அவன் சுமந்துட்டு இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ போ, இங்கேருந்து போ அப்படின்னு ஸ்னேப் சொல்வார். அந்த டோ இப்போது ஸ்கார்பியஸை பார்த்துட்டு முன்னாடி பார்த்து வேகமாக ஓட ஆரம்பிச்சிருமா. ஸ்கார்பியஸ் அப்படியே யோசிப்பான். தென் வேக வேகமாக அந்த டோவை ஃபாலோ பண்ணிட்டு அவன் ஓட ஆரம்பிச்சிருவான். அவனை சுற்றி இருக்கிற உலகமே ரொம்ப ரொம்ப ஸ்கேரியாக ரொம்ப மோசமாக ஆயிட்டிருக்கும். ரத்தத்தையே உரைய வைக்கிற பயங்கரமான அலறல் சத்தம் அங்கே கேட்டுட்ருக்கும். அவன் அங்கே இருக்கிற லேக்கை பார்த்துருவானா, வேகமாக அதுக்குள்ளே குதிச்சிருவான். ஸ்னேப் அங்கே ரெடியாக நிற்பார் டிமெண்டர்ஸை பார்த்துட்டு. அந்த டிமெண்டர்ஸுங்க ஸ்னேப்பை அப்படியே கிரவுண்டில் அப்படியே படுக்க வச்சு அவருக்குள்ளே இருக்கிற அவரோட ஆன்மாவை அப்படியே உறிஞ்சு வெளியில் எடுத்துருங்க. அவர் அங்கே அலர்ன சத்தம் பயங்கரமாக அங்கே கேட்கும். அந்த டோ அதோட அழகான கண்களை வச்சு அவரை திரும்பி பார்க்குமா, அவரை பார்த்து ஓட ஆரம்பிக்கும். தென் அப்படியே அது டிசப்பியர் ஆயிரும். தண்ணிக்குள்ளே குதிச்ச ஸ்கார்பியஸ் அங்கே டைம் டர்னரை ஆன் பண்ணிடுவானா. அவன் பண்ணிட்டு அந்த செகண்ட் டாஸ்க்குக்கு போயிட்டு ஆல்பஸ் செட்ரிக் மேலே போட்டு அந்த என்கார்ஜியோ ஸ்பெல்லை பிளாக் பண்ணிடுவான். அண்ட் அஞ்சு நிமிஷத்தில் திரும்ப ப்ரெசன்ட் டைமுக்கும் வந்துடுவான். இப்போ வேகமாக தண்ணிக்கு மேலே வந்துட்டு அந்த சர்ஃபேஸ்க்கு மேலே வந்துட்டு நல்லா டீப்பாக மூச்சை இழுத்து விட்டுட்டு திரும்பி திரும்பி சுற்றி சுற்றி தேடுவான். அவனுக்கு ரொம்பவே பேனிக் ஆக ஆரம்பிச்சிருமா. அவன் நிமிந்து வானத்தை பார்ப்பான். வானம் முன்னாடி மாதிரி இல்லை, நல்லா ப்ளூ கலரில் தான் இருந்தது. இப்போ ஆல்பஸும் அவனுக்கு பின்னாடியே அந்த தண்ணிக்குள்ளே இருந்து வெளியில வருவான். அந்த இடமே இப்போ அவ்வளோ சைலண்டாக இருக்குமா. ஸ்கார்பியஸ் அப்படியே ஆல்பஸை பார்ப்பான். அவனால் நம்பவே முடியாது. ரெண்டு பசங்களும் நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு இருப்பாங்க. வாவ் அப்படின்னு ஆல்பஸ் கத்துவான். ஆல்பஸ் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்துவான். ஜஸ்ட் மிஸ்ஸு, கீழே அந்த மெர்மேனை பாத்தியா, இந்த கையில ஏதோ ஏதோ ஈட்டி மாதிரி வச்சிருந்தாரு, வாவ் அப்படின்னு ஆல்பஸ் கத்திட்டு இருப்பான். இது நீதான் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்துவான். ஆனா அது ரொம்ப வியர்டா இருந்துச்சுல, செட்ரிக் எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பித்த மாதிரி தான் நான் பார்த்தேன், ஆனால் அவன் திரும்பவும் சுருங்க ஆரம்பிச்சிட்டான். அண்டு திரும்பி உன்னை பார்த்தா உன் கையில் நீ மந்திரக்கோலை வெளியில் எடுத்து வச்சிருந்த அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. உன்னை திரும்ப பார்த்ததில் நான் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறேன்னு உனக்கு சுத்தமாக ஒரு ஐடியாவும் இல்லை அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். நீ இப்போ தானே ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்த அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. ஸ்கார்பியஸ் வேகமாக ஆல்பஸை அந்த தண்ணிக்குள்ளே கட்டி பிடிச்சிட்டு இருப்பான். ஆனால் அவனுக்கு அது ரொம்பவே டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நிறையவே நடந்துருச்சுடா அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். ஜாக்கிரதை, நீ என்னை மூழ்க அடிச்சுக்கிட்டு இருக்க, ஆமாம் நீ என்ன போட்டிருக்க அப்படின்னு ஆல்பஸ் இப்போ கேட்பான். நான் என்ன போட்டிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே போட்டிருக்க க்ளோக்கை எடுத்து பார்த்துட்டு இருப்பானா. ஆமாம் நீ என்ன போட்டிருக்க? ஓ ஆமால நீ ஸ்லிதரின்ல அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். அது ஒர்க் ஆச்சா, நம்ம ஏதாவது பண்ணியிருக்கோமா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். இல்லை, அண்ட் அது ரொம்ப ரொம்ப ப்ரில்லியன்ட் ஆனது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். ஆல்பஸ் அப்படியே ரொம்பவே நம்ப முடியாதபடி ஸ்கார்பியஸை பார்த்துட்டு இருப்பான். என்னது நம்ம ஃபெயில் ஆயிட்டோமா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். ஆமாம் ஆமாம், ஆனால் அது ரொம்ப அமேசிங்காக இருக்குது அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். ஆல்பஸும் ஸ்கார்பியஸும் அந்த தண்ணிக்குள்ளேருந்து நீந்தி வேகமாக இப்போ அந்த கரை பக்கம் வந்துருவாங்களா. ஸ்கார்பியஸ் நீ எவ்வளோ ஸ்வீட்ஸ் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஆல்பஸ் கேட்டுட்டு இருப்பானா. இதோ பாரு, உன்னோட அந்த மோசமான காமெடி தான் ஆல்பஸ், எனக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், I love it அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். உனக்கு சீரியஸாகவே மண்டையில் ஏதோ ஆயிடுச்சோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. அப்போது கரெக்டாக ஹாரி வேக வேகமாக இந்த தண்ணி பக்கம் இந்த கரையோரமாக வேக வேகமாக ஓடி வந்துக்கிட்டு இருப்பான். பின்னாடியே டிராக்கோ, ஜின்னி, ப்ரொஃபஸர் மெகானகல் எல்லாருமே ஓடி வந்துட்டு இருப்பாங்க. ஆல்பஸ் ஆல்பஸ் உனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு ஹாரி கத்திட்டே ஓடி வந்துட்டு இருப்பானா. ஸ்கார்பியஸ்க்கு ஹாரியை பார்த்த உடனே அப்படி ஒரு சந்தோஷம். ஹாரி, அது Harry Potter and Ginny and professor McGonagall and அப்பா, என்னோட அப்பா, ஹாய்ப்பா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்துவான். ஹலோ ஸ்கார்பியஸ் அப்படின்னு டிராக்கோ சொல்வான். நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கீங்க அப்படின்னு ஆல்பஸ் சொல்வானா. அண்ட் மிர்டில் எங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா அப்படின்னு ஜின்னி சொல்லுவோம். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். நீங்கள் தானே முன்னாடி டைமுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்திருக்கீங்க, அதையே நீங்கள் எங்ககிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகல் கேட்பாங்க. ஸ்கார்பியஸ்க்கு இங்கே என்ன நடக்குதுன்னு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஓ நோ, ஓ நோ, போச்சு, அது எங்கே அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்துவான். எங்கேருந்து ரிட்டர்ன் வந்திருக்கோம் அப்படின்னு ஆல்பஸ் கேட்பானா. நான் அதை தொலைச்சிட்டேன், நான் டைம் டர்னரை தொலைச்சிட்டேன் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்துவான். ஆல்பஸ் எரிச்சலாக ஸ்கார்பியஸை பார்த்துட்டு இருப்பான். நீ எதை தொலைச்ச அப்படின்னு ஆல்பஸ் ஒரு மாதிரி நடிக்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பானா. ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்ததுக்கான நேரம் முடிஞ்சிருச்சு ஆல்பஸ் அப்படின்னு ஹாரி சொல்வான். நீங்கள் ரெண்டு பேரும் எங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நிறையாவே இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ப்ரொஃபஸர் மெகானகலும் சொல்வாங்க. இதோட act three scene nine edge of the forbidden ஃபாரஸ்டில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையுமே சீன் டென் அண்ட் லெவனில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye, Tales by Mini.